Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா க வெற்றிலை தீபம், செவ்வாய்க்கிழமை வழிபாடு மற்றும் ஐயப்பன் வழிபாடு பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை எப்படி சாமி கும்பிட்டேன்னா, எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சி ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு தான் சாமி கும்பிட்டேன். ஆறு அஞ்சே அஞ்சே முக்காலுக்கு எழுந்திரிச்சி ஆறரை மணிக்கு எப்பவும் போல் விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டேன். ஐய ஐயப்பனுக்கு எப்படி சாமி கும்பிட்டேன்னா, கார்த்திகை ஒன்றாந்தேதியே மாலை போட்டாச்சு. நான் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். ஒன்று தான் ஒன்றாம் நாள் வழிபாடு, ரெண்டாம் நாள் வழிபாடு அப்படின்னு. மூணாம் நாள் வழிபாடு ஏன் போடலைன்னா, ஊர்லேருந்து வந்து இந்த திங்கக்கிழமை சாமி படம், ஐயப்பன் சாமி படம் எடுத்து வைக்க டைம் ஆயிடுச்சு. அதனால் நேற்று வீடியோ போடலை, இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். இங்கே சென்னையில் வந்து இங்கே தான் நம்ம சென்னையில் எப்போவுமே வாடகை வீட்டில் இருக்கிறனால ஆணியில் அடிக்க விட மாட்டாங்களே, அதனால் கீழே ஒரு பலகை வாங்கிட்டு வந்து வச்சு சாமியை கும்பிட டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் சாமி கும்பிட்டேன் காலையில் ஐயப்பன் எடுத்து வச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க, அதனால் ஐயப்பனை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோம். இன்றைக்கி என்ன நெய்வேத்தியமாக வச்சோம்னா, நெய்வேத்தியம்னா வாழைப்பழமும் பயிறு பாயாசமும் வச்சு சாமி கும்பிட்டோம். காலையில் ஏழு மணிக்குள்ளே நல்லபடியாக ஐயப்பனுக்கு வழிபாடு பண்ணி சாமி கும்பிட்ருக்கோம். எப்பவும் போல் தான் சாமி கும்பிட்ருக்கோம். எப்பவும் போல் பூவெலாம் வச்சு சாமி கும்பிட்டோம். நெய்வேத்தியம் என்ன வச்சோம்னா, நெய்வேத்தியமாக தான் அது வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பாசிப்பயிறு வச்சு நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் என்னென்னா, காலையில் என்னால் ஆறு டு ஏழு வெற்றிலை தீபம் போட முடியலை. ஐயப்பனுக்கு சாமி ஐயப்பன் போட்டோ எடுத்து சாமி கும்பிட்டனால என்னால் இன்றைக்கி காலைல ஆறு டு ஏழு வெற்றிலை தீபம் போட முடியல. அதனால் நைட்டு எட்டு டு ஒன்பதில் தான் வெற்றிலை தீபம் போட்டேன். வெற்றிலை தீபம் எப்படி போடணுன்னு தான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். எப்படி போடணும்னா, ஆறு வெற்றிலை எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் பொட்டு வச்சுக்கிட்டு ஒரு தட்டில் ஒரு அம்மா அகல் மண்ணகல் எடுத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றணும். அந்த வெற்றிலை தீபம் நம்ம தொடர்ந்து ஆறு வாரம் ஏற்றுறனால ஏற்றுனோம்னா நம்ம என்ன நேர்ந்துக்கிட்டு ஏற்றுறோமோ கண்டிப்பாக நமக்கு அதுக்கான பலம் கிடை பலன் கிடைக்கும். இன்றைக்கி வெற்றிலை தீபத்துக்கு என்ன நெய்வேத்தியம் வச்சேன்னா, நெய்வேத்தியமாக காஞ்ச திராட்சை தான் வச்சுருக்கேன். அடுத்து வந்து துவரம்பருப்பு தீபம். அந்த துவரம்பருப்பு தீபம் எதுக்கு போடுறோம்னா, துவரம்பருப்பு தீபம் வந்து நமக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து நம்ம துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வழிபாடு பண் பண்ணும்போது சீக்கிரமாக நமக்கு வேலை கிடச்சிரும். துவரம்பருப்பு தீபம் எப்படி ஏற்றணும்னா, ஒரு தட்டு எடுத்துக்கணும். தட்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ரெண்டு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு போட்டு நல்லா நிரப்பிடணும். நிரப்பிட்டு ரெண்டு மண்ணகல் எடுத்து அதில் சிகப்பு கலர் திரி தான் போடணும். இது எதுக்கு சிகப்பு கலர் திரி போடணுமா, நம்ம வேலைக்காண்டி வேண்டி வழிபாடு பண்ணுறனால சிகப்பு கலர் திரி தான் போடணும். சிகப்பு கலர் திரி போட்டு நெய் ஊற்றி வழிபாடு பண்ணணும். இப்படி வழிபாடு செய்கிறனால தொடர்ந்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு சீக்கிரமே நம்ம என்ன வேலைக்காக வேண்டிக்கிட்டு வழிபாடு செய்கிறோமோ அந்த வேலை வந்து சீக்கிரம் கிடச்சிரும். அதே மாதிரி தான் வெற்றிலை தீபமும் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு வெற்றிலை தீபம் போடுறோமோ அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நமக்கு நடந்துடும். நான் தொடர்ந்து ஒரு ஒரு நாலஞ்சு மாதமாக வெற்றிலை தீபம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய வேண்டுதல் நிறையா நிறைவேறியிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.